சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் வீட்டின் கதவை தட்டிய அதிமுகவின் நிர்வாகிகள். அதிமுகவின் நிகழ்ச்சிகளில் அதிமுகவின் தொண்டர்கள் கலந்து கொள்ளாத காரணத்தினால் மாநாடு நடத்துவதோ அல்லது பொதுக்கூட்டம் நடத்துவதோ தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதோ மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் 2-3 அணியாக பிரிந்து கிடப்பதால் நிச்சயம் எடப்பாடிக்கு ஆதரவு என்பது மிக மிக குறைவாகத்தான் தொண்டர்கள் இருக்கிறார்கள். மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் ஆதரவுகள் இருந்தாலும் தொண்டர்களது ஆதரவுதான் வெற்றியை தீர்மானிக்கும். அதிமுக யார் வேண்டுமானாலும் கூட்டணியை வைத்து கொள்ளலாம். ஆனால் தொண்டர்கள் மனநிலை என்ன, எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை நிர்ணயிக்க முடியும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகளும் வட மாவட்ட நிர்வாகிகளும் இணைந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை கொடுத்துள்ளனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது. இன்னும் ஒரு சில வாரத்தில் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். அதிமுகவிற்கு எதிராக அப்படி ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்தார்? ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டார். அது தவறா என்று கேட்டால் தவறுதான். அதே சமயத்தில் அப்படி போட்டியிட வைத்தது எடப்பாடி தான். அப்பொழுது அவர் செய்ததும் தவறுதானே என்ற ஒரு கேள்வியையும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்படி ஒருவேளை திமுகவிற்கு சாதகமாகத்தான் ஓபிஎஸ் இருந்தால் என்றால் செந்தில் பாலாஜியை போல் ஓபிஎஸ் திமுகவில் இணைந்திருந்தால் என்றைக்கோ அவர் இணை அமைச்சராக கூட வந்திருக்கலாம். அதாவது துணை முதல்வராக கூட வருவதற்கான சூழலும் அங்கு ஆரம்பத்தில் இருந்தது. இல்லை என்றால் நிதியமைச்சராக கூட ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் பொறுப்பேற்றிருக்கலாம். ஆனால் அப்படி அவர் செய்தாரா? எடப்பாடியின் சுயநலத்திற்காக ஓ பன்னீர்செல்வம் என்ற நல்ல மனிதரை ஓரம் கட்டியதுதான் அதிமுக செய்த மிகப்பெரிய தவறு. இதற்கு மாஜி அமைச்சர்களும் உடந்தையாக இருந்ததன் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவியது. மீண்டும் இது நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று நிர்வாகிகள் கூறியது சரியா, அல்லது எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவின் சிறந்த தலைவர்?